Hi students, twelfth physics பாடம் ஏழில் உங்கள் புக் பேக்கில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் ஃபுல்லாமே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். அதை பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே ஏழாவது பாடத்தில் இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் உண்டான லிங்க் ஃபுல்லாமே கொடுத்துருக்கேன். அதில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். இல்லாட்டா பிளேலிஸ்ட்லேயே உங்களுக்கு என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா twelfth physics lesson seven கொடுத்துருப்பேன், அதில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் புக் பேக்கில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின் எளிய நுண்ணோக்கி. சரிங்களா? ரொம்ப சிம்பிள் தான். சரிங்களா? இதை நீங்கள் கஷ்டப்பட்டு படிக்கணும்னு அவசியமே இல்லை. ரொம்ப ஈஸியாக என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா படிச்சிடலாம். சரிங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு எளிய நுண்ணோக்கி எதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற விஷயம் நமக்கு என்ன செய்யணும் அப்படின்னா தெரியணும். ஒரு பொருளை டைரக்டாக அந்த பொருளை வந்து உருப்பெருக்கம், அதாவது சிறுசாக இருக்கக்கூடிய பொருளை பெருசாக பார்க்கறதுக்காகவும், பிம்பம் நமக்கு என்ன பிம்பமாக கிடைக்கும் அப்படின்னா மாய பிம்பமாக நமக்கு என்ன செய்யுது அப்படின்னா கிடைக்குது. சரிங்களா? அப்படி கிடைக்கக்கூடிய மாய பிம்பத்தை குறைந்த குவிய தூரம் கொண்ட, அதாவது குவிய குவிக்கக்கூடிய தன்மை கம்மியா இருக்கக்கூடிய உருப்பெருக்கம் கொண்ட லென்ஸை வச்சு நம்ம தயாரிக்கக்கூடியதான் என்னது அப்படின்னா எளிய நுண்ணோக்கி. இப்போ எளிய நுண்ணோக்கினா என்னது? பொருளுடைய அளவை பெருசா பார்க்கிறோம், கிடைக்கக்கூடிய பிம்பம் என்ன பிம்பம்? மாய பிம்பமா நமக்கு என்னது அப்படின்னா கிடைக்குது. இதுல பயன்படுத்தக்கூடிய குவி லென்ஸுடைய குவிய தூரம் எவ்வளவு? குறைந்த குவிய தூரம் கொண்ட உருப்பெருக்கக்கூடிய லென்ஸை என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா பயன்படுத்திருக்கோம். அவ்வளவுதான். இதை ஃபர்ஸ்ட் பாயிண்டா என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா எழுதிக்கோங்க. சரி, அப்போ ஒரு பொருளை எப்ப நம்ம கண்ணால சிரமம் இல்லாம எதுவுமே, அதாவது தூரத்துல உள்ள பொருளை கண்ணை குவிச்சு பார்ப்போம். அப்ப கிட்டக்குள்ள பொருளை சிரமமே இல்லாம பாக்குறோம் அப்படின்னா அந்த தொலைவு தான் என்னது அப்படின்னா மீச்சிறு தொலைவுன்னு சொல்லுவோம். அப்ப எந்த தொலைவை நம்மளால சிரமம் இல்லாம பார்க்க முடியும் அப்படின்னா இருபத்தஞ்சு சென்டிமீட்டருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய தொலைவை நம்மளால சிரமமே இல்லாம என்ன செய்யும் அப்படின்னா பார்க்க முடியும். இதைத்தான் ஃபர்ஸ்ட் ரெண்டு பேரால கொடுத்துருப்பாங்க. அப்ப நம்ம சொல்ற கண்டிஷன்ல பிம்பமும் இருக்கணும் அப்படின்னா பொருள் எங்க இருக்கணும் அப்படின்னா பொருளோட தொலைவு முதன்மை குவியத்தை விட கம்மியா இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ்ல என்ன செய்யணும் அப்படின்னா இருக்கணும். சரிங்களா? அப்ப இங்கதான் முதன்மை குவியம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த பொருள் வந்து முதன்மை குவியம் இருக்கக்கூடிய தொலைவை விட கம்மியான தொலைவுல என்ன இருக்கணும் அப்படின்னா பொருள் இருக்கணும். அப்ப பிம்பம் நமக்கு எங்க கிடைக்கும் அப்படின்னா இந்த இடத்துல நமக்கு என்ன செய்யும் அப்படின்னா பிம்பம் நமக்கு கிடைக்கும். ரைட்டா? இந்த தொலைவு அண்மை புள்ளியா இருக்கும். இந்த தொலைவு நம்ம என்ன வச்சிருக்கோம்? கேபிட்டல் டி அப்படின்னு நம்ம வச்சிருக்கோம். சரிங்களா? இப்ப பாருங்க, இது நம்ம லோயர் கிளாஸ்ல படிச்ச சமன்பாடு தான். லென்ஸோட உருப்பெருக்கத்திற்கான சமன்பாடு. ஃபார்முலா என்னது? M equal to V by U. சரிங்களா? இப்போ இந்த ரெண்டையுமே பாருங்க. எந்த ரெண்டையும்? இதுதான் லென்ஸு. இந்த பொருளும் பிம்பமும் வலது கை பக்கம் இருக்கா இடது கை பக்கம் இருக்கான்னு பாருங்க. ரெண்டுமே இடது கை பக்கம் தான் நமக்கு என்ன செய்யும் அப்படின்னா இருக்கும். அதை தான் இதில் கொடுத்துருக்காங்க. சரியா? இரண்டு தொலைவுமே லென்ஸிற்கு எங்க இருக்கு? இடது கை பக்கம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ ரெண்டுமே இடதுகை பக்கம் இருக்கிறதுனால நம்ம பயன்படுத்தக்கூடிய மதிப்பை நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா மைனஸில் எழுதுவோம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, பிம்பத்தோட தொலைவை நம்ம வழக்கமாக என்ன செஞ்சிருப்போம், வி தானே வச்சிருப்போம். ஸோ இப்போ பிம்பம் எங்கிருந்து, லென்ஸ்லேருந்து ஆரம்பிச்சு பிம்பம் எங்க இருக்கு, இங்கே தான் பிம்பம் கிடைக்கி. அப்போ அதோட தொலைவு என்னது, டி. இடதுகை பக்கம் இருக்கிறதுனால என்ன டின்னு போட்டிருக்கேன் அப்படின்னீங்கன்னா மைனஸ் டி அப்படின்னு போட்டிருக்கேன். பொருளின் தொலைவை நம்ம யூ அப்படின்னு சொல்லுவோம். ஸோ பொருள் இங்கே இருக்கு, லென்ஸ்ல இருந்து பொருள் இங்கே இருக்கு, இதோட தொலைவை நம்ம யூன்னு வச்சிருக்கோம். இடது கை பக்கம் இருக்கிறதுனால என்ன யூன்னு போட்டிருக்கோம், மைனஸ் யூன்னு போட்டிருக்கோம். சரிங்களா? ஸோ இந்த விக்கு பதிலாக இங்கே நம்ம என்ன அப்ளை பண்ணியிருக்கோம் அப்படின்னா மைனஸ் டி அப்படிங்கிறதும், இந்த யூக்கு பதிலாக என்ன அப்ளை பண்ணியிருக்கேன் அப்படின்னா மைனஸ் you apply பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ரெண்டு என்ன ஆயிரும் அப்படின்னா கேன்சல் ஆயிரும். அப்போ எனக்கு என்ன கிடைச்சிருக்கு, M equal to D by U அப்படின்னு கிடைச்சிருக்கு. இப்போ நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா லென்ஸ் சமன்பாடை இதில் நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா பயன்படுத்த போறோம். இந்த சமன்பாடை நம்ம லோயர் கிளாஸ்லையும் படிச்சிருக்கோம், ப்ளஸ் நம்ம டுவெல்த்லையும் என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா படிச்சிருக்கோம். உங்கள் புக்கில் பக்கம் எண் முப்பத்தி ஒன்றாவது பக்கத்துலையும் இந்த சமன்பாடு இருக்கும். சரிங்களா? ஸோ இங்கே இருந்தால் நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா அந்த சமன்பாடை எடுத்து எழுதியிருக்கோம். சரிங்களா? ஆல்ரெடி நமக்கு தெரியும், அப்படிதானே? லென்ஸோட சமன்பாடு எல்லாத்துக்கும் தெரியும்ல. One by V minus one by U, இங்கே என்னது ஒன் பை எஃப். சரிங்களா? நமக்கு என்ன வேணும் அப்படின்னா இந்த ஒன் பை we தான் நமக்கு என்னது அப்படின்னு தேவைப்படுது. அதனால் நான் என்ன செஞ்சிருக்கேன் அப்படின்னா இங்கிட்டு மைனஸாக இருக்கிறது ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் வரும்போது எதா மாறும், ப்ளஸ்ஸாக மாறுமா? இங்கிட்டு ப்ளஸ்ஸாக இருக்கிறது ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் வரும்போது எதா மாறும் அப்படின்னா நமக்கு மைனஸாக மாறும். ஸோ இந்த one by F equal to இந்த பக்கம் கொண்டு வந்திருக்கேன். இந்த மைனஸ் ஒன் பை யூவை ஈக்குவல் டு இந்த பக்கம் வரும்போது எதா மாறிடுச்சு, ப்ளஸ்ஸாக மாறிடுச்சு. ஆல்ரெடி நமக்கு இந்த சமன்பாடு தெரியும்ல. சமன்பாடு என்னது, M equal to V by U தான் ஃபர்ஸ்ட் எழுதின சமன்பாடு. ஸோ இது இந்த யூவை நம்ம எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா ஒன் பை யூன்னு எழுதிக்கலாமா? கீழே இருக்கிற யூவை நான் தனியாக இங்கே இப்போ எடுத்து எழுதியிருக்கேன், அவ்வளோதான். சரிங்களா? ஆல்ரெடி நம்ம ஒன் பை யூக்கு இங்கே மதிப்பு கண்டுபிடிச்சிட்டோமா? என்ன கண்டுபிடிச்சிருக்கோம், One by V minus one by F. இந்த வெளியே வி இருக்கா, இந்த வி இங்கேயும் வரும் இங்கேயும் வரும். ஸோ அதான் என்ன போட்டிருக்கேன், வி பை வி, இங்கே இருக்கிற வி மேலே வந்துடுது, இங்கே இருக்கிற வி மேலே வந்துடுது. ஸோ இந்த வியும் இந்த வியும் கேன்சல் கேன்சல் ஆச்சுன்னா ஆன்சர் என்னது, நமக்கு ஒன்று அப்படின்னு கிடைக்கும். சரிங்களா? இப்போ ஆல்ரெடி we அப்படிங்கிறது நமக்கு தெரியும். விங்கிறது என்னது, பிம்பத்தின் தொலைவு. அப்படிதானே? விங்கிறது பிம்பத்தின் தொலைவு. பிம்பத்தின் தொலைவு நான் என்ன வச்சிருக்கேன், மைனஸ் டி அப்படின்னு வச்சிருக்கேன். சரிங்களா? ஸோ இதை இந்த சமன்பாடில் பிரதியிடுங்க. இந்த விக்கு பதிலாக என்ன டி, மைனஸ் டின்னு அப்ளை பண்ணுங்க. So minus into minus plus. ஓகேங்களா? இதை ஒரு பாக்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்ததா இப்போ அடுத்ததா இயல்பு நிலை குவியப்படுத்துறதுக்கான உருப்பெருக்கத்துக்கு உண்டான சமன்பாடு, பொதுவான சமன்பாடு, இதுவும் நமக்கு தெரியும். பொதுவான சமன்பாடு என்னது? M equal to H dash by H. சரிங்களா? H dash by H, இது பொதுவான சமன்பாடு. சரிங்களா? இப்போ நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட கோணத்துல தான் அந்த பொருளை நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா பார்க்குறோம். இங்க பாருங்க, ஒரு பொருள் இருக்கு. அந்த பொருளை எந்த விதமான லென்ஸ் எதுவுமே இல்லாம, சரிங்களா, வெறுங்கண்ணால அந்த பொருளை நான் என்ன செய்யறேன் அப்படின்னா பார்க்குறேன். இப்போ பார்க்கும் பொழுது நான் ஒரு குறிப்பிட்ட கோணத்துல தான் பார்ப்பேன். வெறுங்கண்ணால பார்க்கும்போது ஏற்படக்கூடிய கோணத்தை என்ன வச்சிருக்கோம் அப்படின்னா தீட்டா ஜீரோ இல்லாட்டா தீட்டா நாட்னு வச்சிருக்கோம். இப்போ நான் பார்க்கக்கூடிய டிஸ்டன்ஸ்ல இருந்து இந்த பொருள் இருக்கிற டிஸ்டன்ஸ் வரைக்கும் உள்ள தொலைவை நான் என்ன வச்சிருக்கேன் அப்படின்னா டின்னு வச்சிருக்கேன். சரிங்களா? இப்போ வெறுங்கண்ணால அந்த பொருளை பார்க்குறேன். இப்போ அதே இது ஒரு லென்ஸ் வச்சு அந்த பொருளை பார்க்குறேன் அப்படின்னா நமக்கு கிடைக்கக்கூடிய பிம்பம் ஈரிலா தொலைவில் நமக்கு என்ன செய்யும் அப்படின்னா கிடைக்கும். அப்போ நம்ம இங்கே நான் ஒரு குறிப்பிட்ட ஆங்கிளை பார்ப்பேன். அப்போ அந்த ஆங்கிள் என்னது அப்படின்னா தீட்டா ஐனும், இந்த பொருளுடைய டிஸ்டன்ஸ் என்ன வச்சிருப்பேன் அப்படின்னா ஹச்னு வச்சிருப்பேன். அப்போ இந்த லென்ஸ்ல இருந்து இந்த பொருளுடைய தொலைவை நான் என்ன வச்சிருப்பேன் அப்படின்னா எஃப்னு வச்சிருப்பேன். சரிங்களா? இப்போ நம்ம ஒரு குறிப்பிட்ட கோணத்துல தான் அந்த பொருளை நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா பார்க்குறோம். ஸோ கோண உருப்பெருக்கத்துக்கு உண்டான ஃபார்முலா என்னது அப்படின்னா M equal to theta I by theta naught. சரிங்களா? இப்போ தீட்டா ஐனா என்னன்னு பார்த்தோம், தீட்டா நாட்னா என்னன்னு பார்த்தோம். இப்போ பெருங்கண்ணால பார்க்கும்போது அந்த உருவாகக்கூடிய அந்த டிஸ்டன்ஸ்க்கு உண்டான தொலைவு, சரிங்களா, என்னன்னு வச்சிருக்கோம் அப்படின்னா ஹச்னு வச்சிருக்கோம், சாரி கேபிட்டல் டின்னு வச்சிருப்போம். இதை நம்ம ஹச்னு வச்சிருப்போம். உருவாகக்கூடிய கோணத்தை தீட்டா ஜீரோன்னு வச்சிருப்போம். இந்த படத்தை இதுல இருந்து தான் நான் உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கேன் அப்படின்னா எடுத்து வரைஞ்சிருக்கேன். ஓகேங்களா? இப்போ இது என்ன பயன்படுத்த போறோம்னா டேன் தீட்டா ஃபார்முலா பயன்படுத்த போறோம். டேன் தீட்டா என்னதுன்னா எதிர்பக்கம் பை கர்ணம். இதான் தீட்டானா இதான் எந்த பக்கம்? எதிர்பக்கம். ஸோ எதிர்பக்கத்துக்கு நான் என்ன போட்டிருக்கேன் அப்படின்னா ஹச் போட்டிருக்கேன். அப்போ அடுத்துள்ள பக்கங்கிறது என்னது? டி. ஸோ அடுத்துள்ள பக்கத்துக்கு டி போட்டிருக்கேன். தீட்டாங்கிறது என்னது அப்படின்னா தீட்டா ஜீரோ. இதில் கோண அளவு ரொம்ப சின்ன அளவு அப்படிங்கிறதுனால டேனுக்கு பதிலாக என்ன போட்டுக்கலாம்? வெறுமனையாக தீட்டா நாட்டுன்னு போட்டுக்கலாம். தீட்டா நாட்டுக்கு ஃபார்முலா என்னது அப்படின்னா ஹச் பை கேபிட்டல் டி. இப்போ அடுத்த என்ன செய்யணும் அப்படின்னா லென்ஸோட உதவியால் அந்த பிம்பத்தை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா பார்க்கிறோம். இதுக்கு இந்த படம் எங்கிருந்து எடுத்திருக்கோம் அப்படின்னா இந்த இடத்துல இருந்து இங்கே நான் எடுத்து எழுதியிருக்கேன். கீழே உள்ள அளவு எஃப்பும் இதை ஹச்சுனும் இதை தீட்டா ஐன்னு என்ன செஞ்சிருக்கேன் அப்படின்னா வச்சிருக்கேன். ஓகேங்களா? இதைத்தான் இங்கே எடுத்து எழுதியிருக்கேன். இங்கேயும் டேன் தீட்டா ஃபார்முலா அப்ளை பண்ண போகிறோம். டேன் தீட்டா ஈக்குவல் டு எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம். இதான் தீட்டா அப்படிங்கிறனால எதிர்பக்கங்கிறது ஹச், அடுத்துள்ள பக்கம் எஃப். கோண அளவு சிறுசு அப்படிங்கிறனால டேனை விட்டுட்டு வெறுமனையாக தீட்டா எடுத்திருக்கோம். அப்போ உருப்பெருக்கத்திற்கான சமன்பாடு என்னது?
Theta I by theta zero. இப்போ தீட்டா ஐ தானே, மேலே உள்ள தீட்டா ஐ, கீழே உள்ள தீட்டா ஜீரோ. அப்போது தீட்டா ஐக்கு என்ன வச்சுருக்கோம்? ஹச் பை எஃப்னு வச்சுருக்கோமா? தீட்டா ஜீரோக்கு என்ன வச்சுருக்கோம்? ஹச் பை டின்னு வச்சுருக்கோமா? அதை தான் இங்கே எழுதியிருக்கோம். சரிங்களா? இப்போ கீழே உள்ளது இது ஆக்சுவலி எப்படி இருக்கும் அப்படின்னா இங்கே ஹச் பை எஃப்னு இருக்கும், இங்கே என்ன இருக்கும்? ஹச் பை டின்னு இருக்கும். இப்போ இது இந்த பக்கம் போகும்போது கீழே உள்ளது மேலே வந்துடும், மேலே உள்ளது கீழே வந்துடும். அதனால தான் இந்த டி மேலே போகுது, ஹச் கீழே வருது. ஸோ இந்த ஹச் இந்த ஹச் என்னது அப்படின்னா கேன்சல். அப்போ M equal to D by F நமக்கு என்ன செய்யும் அப்படின்னா கிடைக்கும். இதான் எளிய நுண்ணோக்கிக்கு உண்டான சமன்பாடு. அடுத்த வீடியோவில் கூட்டு நுண்ணோக்கிக்கு உண்டான கேள்வியை பார்க்கலாம். இது போக உங்களுக்கு ஏழாவது லெசனில் வேறு எந்த கொஸ்டின் வேணும் அப்படிங்கிறத கொஸ்டின் நம்பரோட கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். Tamil Medium மாணவர்களுக்கு இப்படி ஒரு சேனல் இருக்குங்கிறத நிறையா பேருக்கு தெரியலை. ஸோ நம்ம சேனலை Tamil Medium மாணவர்களாகிய உங்கள் நண்பர்களுக்கும் என்ன செய்யுங்க அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.